வணக்கம், சொல்லுங்க உடன்பிறப்பே.
அண்ணா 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 வணக்கண்ணா. அண்ணா, ஒரு காணொளி காட்சி இந்த ஊடகங்கள்லாம் வலம் வந்துட்டு இருக்கு. அது வந்து நம்ம கட்சி தம்பிங்கிற மாதிரி எல்லாரும் கேட்குறாங்க, ஊடகங்கள்லாம் கேட்குறாங்க. என்னன்னா அது என்ன நடவடிக்கை?
ஆமா, அதை நான் அதை இல்லை, அந்த காட்சியை நான் எனக்கு தம்பிகள் அனுப்பியிருந்தாங்க, நான் பார்த்தேன்.
ம்.
அது வந்து ஒருபோதும் வந்து நம்ம கட்சி பிள்ளைகள் அதை செய்திருக்க முடியாது, செய்ய மாட்டாங்க.
ம் அண்ணா.
ஏன்னா வந்து ஒரு சிற்பி கூட சற்று கவனம் சிதறி செதுக்குவான்.
ம்.
அதையும் விட ஆழ்ந்த கவனத்தோடு ஒவ்வொரு நொடியும் பார்த்து பார்த்து நம்ம பிள்ளைகளை செதுக்கி செதுக்கி நான் வளர்க்குறேன். மிகுந்த மது, புகையிலை இது போன்ற ஒழுக்க சிதைவான காரியங்களில் ஈடுபடாமல் செதுக்கி செதுக்கி வளர்க்குறேன்.
ம் அண்ணா.
இந்த இதை வந்து நம்ம கட்சி பிள்ளைகள் ஒருபோதும் செய்ய மாட்டாங்க.
அண்ணா, அதில் பின்னாடி இருக்கிறது அண்ணனோட புகைப்படமும் உங்களோட புகைப்படம்.
இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்தீங்கன்னா ஆமாம்மா ஆமாம், இதுல வந்து இந்த மாவீரர்கள்னு போட்டிருக்கு.
ஆமாண்ணா.
இதுவரை நம்ம கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து இந்த மாவீரர்களுக்கு நம்ம ஒட்டிய சுவரொட்டிகள் அல்லது நடத்திய நிகழ்ச்சிகளை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியே கிடையாது, இப்படி கிடையாது.
அண்ணா. ம் அண்ணா.
அதாவது விதையாய் விழுந்த தமிழ் மறவரின் கதையே எமது வரலாறு, இப்படிதான் நம்ம ஒட்டியிருக்குது.
சரிங்க.
ரெண்டாவது வீர வணக்கம்னு ஒரே ஒரு இதுதான் இருக்கும்.
ம்.
கீழே வந்து எப்பவுமே சுடர் விளக்கை வந்து நாங்கள் நடுவால வைக்கிறது இல்லை.
சரி.
ஒரு ஓரத்துல வந்து தலைவரும் அதுக்கு பக்கத்துல நானும் நிற்கிற ஒரு சோகமா கை வச்சு தலை குனிஞ்சபடி மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துகிற படம் தான் போட்டிருப்போம் வலது ஓரத்துல.
சரி.
இடது ஓரத்துல அந்த மாவீரர் குறியிட்ட படம் இருக்கும், இல்லைன்னா அந்த சுடர் விளக்கு இருக்கும்.
ம்.
இது வந்து நேர எதிராக இந்த படத்தை வந்து நான் வந்து இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி வேற ஒரு படத்தை ஒட்டிருக்காங்க.
சரிங்கண்ணா.
அப்படி வைக்கிறதே இல்லை. இந்த மாதிரி சுவரொட்டி வந்து இந்த மாதிரி இது போடுறதே கிடையாது நம்ம.
ம். சரி.
அப்ப ரெண்டாவது இதை வந்து இது கீழே ஒட்ட வேண்டியது என்ன இருக்குது?
ம்.
கீழே ஓட்ட வேண்டியது இருக்குது. ஒருவர் இப்படி ஒரு காரியத்தை செய்கிறவர் அவர் வீட்டுக்குள்ள இருக்கிற படுக்கறையில செய்யணும்.
ம்.
அந்த இடத்துல நின்று செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்குது?
ம். ம். ம்.
அப்படியே இந்த செய்யற செயலை ஒருத்தரை வச்சு பதிவு செய்ய வேண்டிய அவசியம் என்ன வருது?
ம்.
அப்படி பதிவு செய்ததை இந்த தேர்தல் நேரத்துல உடனே வெளியிட வேண்டிய தேவை என்ன வருது? இதை யார் செய்வா?
அது பதிவு வந்து அவங்க செல்ஃபில ஏதோ எடுத்த மாதிரி தெரியுதுண்ணே. செல்ஃபி வீடியோ எடுத்த மாதிரி தெரியுது. யாரோ
அப்படி எடுக்க முடியாது, அப்படி எடுக்க முடியாது. அப்படி எடுத்தா அது வந்து அது நம்ம வந்து திரைப்படத்துறையில் இருக்கோம்.
ம்.
தன்படம் எடுத்தா எப்படி இருக்குன்னு தெரியாதா?
ம். ம்.
கொஞ்சம் கூட அந்த கட்டம் வந்து அதிர இது பண்ணாம எதுவும் துண்டாகாம முழுக்க அது பதிவாகணும், ஓரத்தில் இந்த படம் பதிவாகணுங்கிறதா நோக்கமா இருந்திருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா. அது தெரியுது, தெரியுது. ம்.
அசையாம அப்படியே இருக்குது பாருங்க. ஒண்ணு அந்த அந்த செயலில் ஈடுபடுவர் யாருன்னு ஏன் அருகில போய் ஒரு காட்டல?
அதான். அத காமிச்சிருக்கணும்.
நீங்க தன்படம்னா தன்படம் நீங்க இருங்க, தன்படம்னா செல்ஃபின்னா உங்க முகம் தெரியும்ல, நீங்க யாருன்னு தெரிஞ்சிருக்கும்ல.
மூஞ்ச காமிச்சிருக்கணும். ஆமா. ம். ஆமா.
நீங்க ஒரே இடத்துல அந்த கருவி பதிக்கப்பட்டு ஒரே இடத்துல நிறுத்தி அப்படியே எடுக்கப்பட்டிருக்கு. நீங்க அப்படியே இருக்குது.
ம். ம்.
என்ன நம்ம பார்க்காத கோணமா?
ம். வேணும்
அதே இடத்துல வச்சு திட்டமிட்டு எடுக்கப்பட்டிருக்கு.
வேணுக்குன்னே
அது அந்த ஆள் யாருன்னு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறது கவனமா இருக்குது.
சரிங்கண்ணா. என்ன நடவடிக்கை இதுக்கு?
அவர் பேசிட்டா அவர் குரலை வச்சு கண்டுபிடிச்சிருவோமோன்ட்டு அந்த அந்த இது பேசாம இருக்கிறது எல்லாமே ஒரு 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 திட்டமிட்ட நோக்கத்துல செய்யப்பட்டிருக்கு.
குரல் பதிவும் இல்ல. சரிங்கண்ணா.
அதை தூர வச்சு எடுத்து இப்ப நீங்க அந்த இடத்துல போய் நின்று அதை செய்ய வேண்டியது என்ன இருக்குது?
ம். ம். ம்.
எங்கேயாவது நாம் தமிழர் கட்சியினுடைய சுவரொட்டியில எங்கேயாவது அண்ணன் ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் நின்று மாவீரர் வணக்கத்துல இப்படி ஒரு சுவரொட்டியை காட்டிருங்க பார்ப்போம்.
ம். ம்.
இது வந்து திட்டமிட்டு பரப்படுது. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா போன தேர்தலப்ப என்ன பண்ணாங்கன்னா, 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரியாரிய மேடைகள்ல நம்ம கடவுள் மறுப்பு தத்துவங்களை பேசிக்கிட்டு வந்தோம்ல, அப்ப வந்து ராமரை பத்தி பேசிட்டாரு, கிருஷ்ணரை பத்தி பேசிட்டாரு, இயேசுவை பத்தி பேசிட்டாரு, துளி துளி காணொலியா நறுக்கி சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் அனுப்பி ஒரு பெரிய எதிர்ப்பலை உருவாக்கி நமக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தணும்னு நினைச்சாங்க.
ம். ஆமா. ம். ம்.
அது நடந்துச்சு.
ம். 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 ம்.
இப்ப அது கடந்து போயிடுச்சு பாருங்க. இப்ப அதுக்கு வந்து இது ஒரு வேலை நடக்குது. இதை இந்த கேள்விகளை நீங்க கேட்டீங்கன்னா அந்த இடத்துல வச்சு இந்த படம் தெரியணுங்கிற நோக்கத்துல பதிவு செஞ்சு அதை உடனடியா இந்த தேர்தல் நேரத்துல வெளியிடணும்னு இருக்கு.
ஆமா. ம்.
இப்ப வெளியிட்ட பிறகு நம்ம பிள்ளைகள்லாம் இதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு கவனத்தை செலவழிக்கிறாங்க, திறனை செலவழிக்கிறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப தேர்தலை எப்படி கொண்டு போறது, சின்ன என்ன, எந்த உயர்ந்த நோக்கத்தை இந்த அரசியல் எடுத்து வைக்கிறோம், என்னென்ன நம்ம மற்றவங்களிலிருந்து மாறுபட்டு தத்துவங்களை, கருத்தியலை, அரசியலை கொண்டு போறோம், எவ்வளவு அக்கறையோடும் உண்மையோடும் இந்த மக்களுக்கு சிந்திச்சு நம்ம நகர்றோங்கிற கருத்தியலை கொண்டு போக விடாம இப்ப இதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு ஓடுது பாருங்க.
ம். ஆமாண்ணா. அதுதான். அதான் அந்த திசை திருப்புறது.
இதை வந்து ஒருபோதும் நம்ம பிள்ளைகள் செய்ய மாட்டாங்க. இது வந்து திட்டமிட்டு வேற எவனோ செய்யறதா. நீங்க பாக்குறீங்க தொலைக்காட்சியில நானே பேச்சு கொடுத்த மாதிரி ஒரு பதிவை போட்டுருவான்,
ம். ஆமா.
என்னோட பெயர்லயே போட்டு விட்டுருவோம், என் படத்தையே போட்டு. இது என்னடா இவர் வந்து சில பதிவுல நான் பாக்குறேன், இது வந்து அவங்களே நான் பேசுனதா போட்டுருவான்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
இது எங்க பேசினாருன்னு காட்டினா அப்புறம் அதுக்கு பதில் இருக்காது. அது வந்து உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு நேரத்தில் அது கடந்த 6-7 ஆண்டுகளா இதை நான் கடந்து கடந்து ஒவ்வொரு கட்டமா வர்றோம், நம்ம பாக்குறோம்.
ஆமாண்ணா. இது எதுவும் நுண்ணறிவு பிரிவுல
அதுல நான் வந்து ஒண்ணுதான் சொல்லுவேன், இதை வந்து ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், உங்கள் மீது வைக்கப்படுகிற விமர்சனங்கள் உண்மை இல்லை என்றால் நீங்க கோவப்பட தேவையில்லை.
சரி. நல்லது. கரெக்ட்.
விமர்சனங்கள் உண்மை என்றால் கோவப்படுகிற உரிமை உங்களுக்கு இல்லை.
சரி. ஆமா.
இப்ப நம்ம இதுக்கு வந்து கோவப்பட்டுக்கிட்டு இதுக்கு ஒரு பதில் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை.
ம். ம்.
இதையும் விட கீழாக போய் நம்ம வீழ்த்துவதற்கு வேலை செய்யறது தான் இந்த நம்மளை எதிர்க்கிறவர்களுடைய வேலை திட்டம். அதையும் செய்வாங்க. அதனால இதை காரி உமிழ்ந்துட்டு துப்பிட்டு கடந்து போய் நம்மளுடைய கனவை நிறைவேற்ற வேலை செய்யணும்.
ம்.
அதுதான் இங்க முக்கியம்.
சரி.
அதை தான் நான் தம்பிமார்களுக்கு சொல்லி கொண்டு வரேன். ஆனாலும் இதை இந்த குற்ற செயலை செய்தது யாருங்கிறத கண்டுபிடிக்க நம்ம காவல்துறையில நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ம்.
அதாவது அந்த சுழியம் அந்த குற்றப்பிரிவில் அந்த ஜீரோ கிரைம் இதில் நம்ம சைபர் கிரைம்ல கொடுத்துருக்கோம்.
ஆமா. சரிங்க.
அதை அவங்க கண்டுபிடிக்கும் போது தெரிஞ்சிடும்ல,
ஆமாண்ணே.
முத முத எங்கே பதிவிட்டுருக்காங்க, யார் இதை பதிவிறக்கம் செஞ்சிருக்கிறது, எங்க இருந்து இது பரவுது, அவரை பிடிச்சா யாரு என்ன நோக்கத்துக்கு
எப்படியா இருந்தாலும் அது குற்றம் தானே. யாரு யாரு செய்திருந்தாலும் அது குற்றம். அந்த குற்றத்தை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம்.
அதை குற்றம்னா அது என்ன நோக்கத்துக்காக இந்த படத்தை ஒட்டி வச்சு செஞ்சிருக்கிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, அது யாருன்னு தெரியணும்ல, அதுக்காக தான் இந்த நடவடிக்கை எடுக்கிறோம்.
ஆமா. ஆமா. ஏன்னா ஒரு ஒரு பெண் வந்து வலிந்து இருக்கிறது வந்து தவறு.
அதான் நான் வந்து இங்க பாருங்க, நான் வந்து சொல்லுவேன், நான் வந்து ஒரு உறுதித்தன்மையை சொல்லுவேன். என் பிள்ளைகள் வந்து இதை ஒருபோதும் செய்ய மாட்டாங்க, இப்படி ஒரு ஈன செயல்ல இழி செயல்ல ஈடுபட மாட்டாங்க.
ம்.
இப்போ உதாரணமா உங்களுக்கு ஒன்று சொல்றேன், என் தம்பி கார்மேகம் வந்து தற்கொலை பண்ணி 2 குழந்தைகளுக்கு குளிர்பானத்துல விஷம் கொடுத்து இறந்துட்டான்.
ம்.
ஆனா அவன் பாருங்க என்ன செய்யறான்னா, கட்சி தற்கொலையை அனுமதிக்கல.
ம்.
அதனால அவன் என்ன செய்யறான்னா கட்சியை விட்டு விலகிறான். ஒரு மாசத்துக்கு முன்னாடி
ம்.
கடிதத்தை போய் அங்க இருக்க மண்டல பொறுப்பாளர்கிட்ட கொடுக்குறான்.
ம்.
ஏன் நீங்க எதுக்கு கார்மேகம் நீங்க இப்படி பண்றீங்கன்னு, இல்லை நான் எனக்கு கொஞ்சம் வேலைப்பாடு, எனக்கு ஒரு இது, நான் வந்து அண்ணனுக்கு சொல்லிடுங்க, நான் வந்து எங்கேயும் போகலை, நான் வந்து எல்லாம் சரி பண்ணிட்டு வரேன், நீங்கள் காலம் வரும்போது நீங்களே புரிஞ்சுக்குவீங்கன்னு ஒரு கடிதத்தை கொடுக்குறாரு. அப்புறம் அவர் இறப்புலையும் அதே தான் எழுதி வச்சிருக்கிறார் கடிதமா.
ம். ம்.
அது இதை வந்து அண்ணன் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாங்க, கட்சியின் விதியை நான் வந்து மீறுற மாதிரி ஆயிரும், அதனால தான் நான் கட்சியை விட்டு விலகிட்டு கடிதம் கொடுத்துட்டு நான் இப்படி ஒரு தவறான முடிவை நான் எடுக்கிறேன், இதை விட்டால் எனக்கு ஒரு வழி இல்லைன்னு அவன் மிகுந்த மன சுமையில வருத்தத்தில் அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டான்.
ச ம்.
ஒரு தற்கொலை செய்து கொள்றது கூட என் பிள்ளை வந்து மனசு கூச்சப்பட்டு கட்சியில இருந்தா கெட்ட பேர் வரும் கட்சிக்குன்னு கட்சியை விட்டு விலகித்தான் செஞ்சான்.
ம்.
அப்படிதான் நான் வளர்ப்பேன். நீங்க பொது மேடைகள்லயே நான் பிள்ளைகளுக்கு ஒரு பயிற்சி வகுப்பு மாதிரி தான் எடுப்பேன்.
ம். ஆமா.
திரும்ப திரும்ப தலைவரை சொல்லி சொல்லி வளர்க்கறது வந்து ஒவ்வொரு திருமண மேடையிலையும் வார்த்துறது வந்து கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணின் நிழலை கூட தொட்டறியாத ஒரு உத்தம தலைவனினுடைய பிள்ளைகள் நாம் வந்து திரும்ப திரும்ப சொல்றது வந்து அதுக்குத்தான். அதை வந்து அந்த மாதிரி ஒழுக்கமா வளர்கிற பிள்ளைகள் அதை செய்ய மாட்டான். செய்யறவனுக்கு வந்து இப்ப ஏன் கட்சி பிள்ளை செய்யறான்னா இதை படமா எடுத்து வெளியிடணுங்கிறது அவனுக்கு தெரியாத, அதை எடுத்தா அண்ணனுக்கு பதில் சொல்ல வேண்டியது வரும், கட்சிக்கு அவ கெட்ட பேர் வரும், எல்லாரும் விமர்சிப்பாங்கன்னு அவனுக்கு தெரியாது. அவன் எப்படி ஏன் கட்சி பிள்ளையா இருப்பான்?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அங்கல அங்கலமா கட்சியை வளர்த்து வர்ற பிள்ளைக்கு அவனுக்கு தெரியாதா இப்படி ஒரு படத்தை இப்படி இப்படி நம்ம எடுத்து வெளியிட்டோம்னா நம்ம எவ்வளவு பெரிய தலைகுனிவு வரும், அண்ணனுக்கு வந்து இது பதில் சொல்ல வேண்டியது வரும், நம்ம கட்சிக்கு எல்லாரும் விமர்சனங்கள் வைப்பாங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய நேரம் வரும், அது வந்து தேர்தல் நேரத்துல எவ்வளவு பெரிய நேர விரயம் அப்படின்னு அவனுக்கு தெரியாதா?
ம். ம்.
அதை எப்படி எங்க கட்சி பிள்ளை செய்வான்?
கண்டிப்பா. நான் செய்ய மாட்டேன். ம்.
செய்ய மாட்டான். அதனால இதை போய் நம்ம அதுக்காக நம்ம அண்ணன் அதுக்கு தற்சோர்வு அடைஞ்சு கவலைப்பட்டு அதுல இதுலயே கவனத்தை திருப்பி வேலை செய்யற அந்த நேரத்தை வந்து இதுக்கு செலவழிப்போம்னு நினைப்பாங்க.
ம். ம்.
நாம இது மாதிரி எவ்வளவு பார்த்துட்டோம்.
அதுதான் நீங்க சொன்ன மாரி காரி உமிழ்ந்துட்டு அடுத்த வேலைக்கு கடந்து போறது.
ஆமாம்மா, காரி துப்பிட்டு நம்ம பிள்ளைகள் ஆக்கப்பூர்வமான வேலை திட்டத்துக்கு வரணும்.
ஆனா இன்னொரு அதான்.
இதுலயே நீங்க வந்து இந்த இடத்துல சோர்வடைஞ்சு நிப்பீங்கன்னு அவன் நினைச்சதை செஞ்சான்னா அதை அவன் வென்றுவான்.
வேண்டும்.
அதுக்கு வாய்ப்பே கொடுக்கக்கூடாது.
ஆனா இன்னொரு கேள்வி இருக்குன்னா, இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் வெளிவருது. பெண்கள் இதன் மூலம் நிறைய பாதிக்கப்படுறாங்க. இந்த இதுக்கு நீங்க என்னன்னா?
அதான் இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. இது வந்து என்னன்னா, நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்களேன். ஒரு 3 வயசு குழந்தை, பச்சை குழந்தைய வந்து கொஞ்ச வேண்டிய குழந்தைய ஒருத்தன் பாலியல் உறவு கொண்டு கொண்டு போறான்.
ம்.
7 வயசு பிள்ளைய ஆசினியை கொண்டு போறான்.
ம்.
15 16 வயசு தங்கச்சி நந்தினிய கூட்டு வன்புணர்வு செய்து கொலை செஞ்சு போறாங்க.
ம்.
இங்க 3 வயசு குழந்தை, 7 வயசு குழந்தை, இப்படி பிள்ளை 60 வயசு பெரிய மனுஷி எல்லாருமே இந்த வன்புணர்வுக்கு ஆளாக்கப்படுவதை பார்க்கிறோம்.
ம்.
இது வந்து உங்களுக்கு ஒரு நல்லா விளங்கிக்கிறீங்க. நீங்க சிந்தனை என்பது சரி, செயல் என்பது சிந்தனையின் விளைச்சல். இதை தான் நபிகள் நாயகம் சொல்றாங்க.
ம். ஆமா.
அப்ப நீங்க வந்து எண்ணம் தான் செயலாகுது.
ம்.
ஆனா எண்ணம் எங்கிருந்து வருது, சிந்தனை எங்கிருந்து வருது? அது சமூகத்தின் விளைச்சல்.
ம்.
நல்ல சூழல்களில், நல்ல புத்தகங்களில், நல்ல திரைப்படங்களை, நல்ல இதுகளை சுற்றுச்சூழல்ல இருக்கிற பிள்ளைகள் நல்ல சிந்தனைகள் வாழும்.
ம்.
அது இல்லாம நீங்க வந்து தெருவுக்கு தெரு மதுக்கடை, எல்லா செயலை செய்தவனும் நிறைந்த மது போதையில தான் இதை செஞ்சிருக்கான்.
ம். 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 ஆமா.
இப்ப சாலையில் படுகொலை, சாலையில நடந்து போறவங்க இதுல வெட்டி நடுச்சாலையில சாய்க்கிறான்னா அவன் எவ்வளவு துணிவுல செய்யறான்?
ம்.
கொலை ஒரு மறைவுல நடக்கலையே, பட்டப்பகல தெருவுல நடக்குது அப்படின்னா இது சமூக குற்றம் எல்லாம் இன்னைக்கு சமூக எப்படி சொல்றது பெருமைகளா மாறிட்டது.
ம்.
அது காரணம் இந்த சமூகத்தினுடைய பிழை.
ம்.
அது வந்து அந்த செயலில் ஈடுபடுற மட்டும் இல்ல, நம்ம எல்லாருமே தலகுனியணும்.
ம்.
அப்ப இதுக்கான மாற்றங்கிறது ஒரு கல்வியில இருந்து வரணும். கல்வி வெறும் வர்த்தகத்திற்கான சம்பாத்தியத்துக்கான கல்வி அல்லாம ஒழுக்கத்தை, அறிவை, வாழ்வியல் நன்னெறியை போதிக்கிற கல்வி முறையை நம்ம கொண்டு வரணும். அது சின்ன வயசுல அந்த பிஞ்சு மனசுக்குள்ள நஞ்சு விதை விழாம நல்ல விதைகள் விழுந்து வளரும் போது அது இந்த சமூகம் வந்து ஒரு தூய சமூகமா மாறும். இது பாவம், இது தவறு, இதை செய்யக்கூடாது, ஐயையோ இதெல்லாம் குற்றம் அப்படின்னு அந்த பிள்ளைகளுக்கு இந்த செயலை செய்யும் போது உள்ளம் கூசணும். அது இல்லைன்னா இது வந்து இது இது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். பாக்குறீங்க, இந்த மாதிரி பேரவலங்கள் வந்து தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும்.
ம்.
இது வந்து ரொம்ப அடிப்படையிலிருந்து மாற்றத்தை கொண்டு வரணும். அதை நோக்கி தான் நம்ம அந்த கல்வி முறையை தான் நம்ம வகுத்து நம்ம ஆட்சியின் வரைவுல நம்ம கொடுக்குறோம். இப்போ அதனால இந்த குற்ற செயலை ஈடுபடும் தன்னை மறந்த நிலையில தான் இதை எல்லாத்தையும் செஞ்சிருக்கான். அதுக்கு இன்னைக்கு வந்து
செய்யறது ஒரு பக்கம் இருந்தாலும்ண்ணே, இத மறைமுகமா இத பரப்பி ரசிக்கிற ஒரு கூட்டமும் நம்ம நம்ம மக்களோட மனநிலையில.
அது அந்த அதான் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயே மனிதன் வந்து சமூக விலங்கு.
ம்.
காடுகள்ல வாழ்ந்தவன் நகர்ந்து வந்து சமூகத்துல வாழ்றான்.
ம்.
அந்த வக்ரம், அந்த மிருக சிந்தனை வந்து அவனுக்குள்ள வந்து குறைஞ்சது 70 விழுக்காடு இருக்கும்.
ம்.
அதற்கு பிறகு அந்த சமூக கட்டமைப்பு, அவனுக்கு ஒரு கல்வி, அவனுக்கு படிச்சு வர்ற அறநெறிகள், இதுதான் அவனை கொஞ்சம் 30 விழுக்காடு ஒரு மாற்றி ஒரு மனிதத்தன்மைங்க நம்ம சொல்றோமே ஒழிய ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் அந்த மிருகத்தன்மை இருக்குது, அந்த வக்ர உணர்வு இருக்குது. அப்ப அதை வந்து இதை ரசிக்க வைக்குது.
கண்டிப்பா.
இந்த சட்டசபைக்குள்ளேயே சட்டசபை உறுப்பினர்கள் வந்து இந்த மாதிரி ஆபாச படங்களை பார்க்கறத நம்ம பார்க்கிறோமே, அங்க உட்கார்ந்து சட்டசபை நான் எடுத்துக்கா பார்க்கறது அப்படி இருக்குது பாருங்க.
ம். ம்.
சின்ன பிள்ளைங்க பாக்குறாங்க, பெரிய மக்கள் பிரதிநிதிகளே எப்படி இழிவா நடந்துக்கிறதுனா நம்ம பாக்குறோம்.
இருக்கும்போது. ம்.
பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரி நடந்து கொள்வதை நம்ம பாக்குறோம். அப்ப அது என்னன்னா, இந்த உணர்வு வந்து ஒரு வெட்கி தலைகுனிய வேண்டிய உணர்வு.
ம்.
இதுல இருந்து நம்ம எல்லாருமாவே சேர்ந்து இது பண்ணணும்.
ம்.
பெண்களை வந்து ஒரு போக பொருளா, ஒரு என்ன சொல்றது, ஒரு நுகர்வு பொருளா பாக்குற அந்த உளவியல் நிலை, அந்த நோயிலிருந்து நம்ம மாறணும்.
ம்.
அது அதான் அதை பார்க்கிறவங்களை உடன் பிறந்தவர்களாக, அக்கா தங்கைகளாக, நம்ம தாயாக நினைச்சிட்டா பிரச்சனை இல்லை.
ம்.
எல்லாத்தையுமே ஒரு அதையும் ஒரு இப்ப நம்மள்ட்ட விவாதங்கள்ல வைக்கும்போது எல்லாரும் பெண்கள் ஆபாசமாக உடை அணிகிறார்கள், அதனாலதான் இப்படி நடக்குதுன்னு ஒரு வார்த்தையில ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது நீங்க பாக்குறீங்க.
ம்.
ஆனா 3 வயசு குழந்தை என்ன ஆபாசமா உடை அணிஞ்சது, 7 வயசுக்குள்ள ஆசினி என்ன உடை அணிஞ்சது, 60 வயசு பெரியம்மா என்ன ஆபாசமா உடை அணிஞ்சா அப்படின்னா அதுக்கு பதில் எங்க இருக்கு?
உடையணும். வக்கரம் தான் அந்த மிருக குணம்.
ஆபாசம்ங்கிறது அங்க வந்து உடையில இல்லை, இவன் உணர்வுல இருக்கு.
ம்.
அப்ப அந்த உணர்வு தூய்மைப்படுத்தப்படணும், புனிதப்படுத்தப்படணும். அதுதான் அது வந்து நான் மாறணும், நீங்கள் மாறணும்.
ம்.
அது அண்ணன் காந்தியடிகள் சொல்றதா, நீ இந்த உலகத்தை எப்படி மாற்ற நினைக்கிறியோ, உலகத்தில் எப்படிப்பட்ட மாற்றம் வரணும்னு நினைக்கிறியோ, அந்த மாற்றம் வந்து உன்னிடத்திலிருந்து தான் தொடங்கணுங்கிறது.
சரி.
அப்படி நான் சரியா இருந்தா நாம் சரியா இருப்போம், நான் சரியா இருந்தா நாம் சரியா இருப்போம், நாம் சரியா இருந்தா நாடு சரியா இருந்துரும்.
ஒவ்வொருத்தரும் சரியா இருக்கணும்.
இதானே யதார்த்த நிலை, இதுதானே உயர்ந்த தத்துவம்.
ஆமா.
இதை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு கற்பிக்கணும்.
ம்.
இப்ப இது போன்ற ஒழுக்கக்கேடான இதுக்கு வந்து நம்மளை நாமே மூஞ்சில் ஒரு தடவை காரி துப்பிட்டு போக வேண்டியதுதான்.
ம்.
வேற என்ன செய்ய முடியும்? இதை தொடர தெரியணும். ஆனாலும் இதை நான் வந்து உங்களுக்கும் சொல்லுவேன், நம்ம கட்சி பிள்ளைகளுக்கும் தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் எல்லாருக்கும் சொல்லுவேன், இதை காரி உமிழ்ந்துட்டு துணிவோடு கடந்து வாங்க. நம்ம வெறி கொண்டு வேலை செய்ய வேண்டிய காலம் இது. இதுக்கும் சேர்த்து தான் நம்ம வெல்ல வேண்டியது இருக்கு.
சரிங்கண்ணா. நன்றி அண்ணா. நன்றி அண்ணா.
சரி அண்ணா, மிக்க நன்றி.
நன்றி நன்றி.